பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இதுவரைக்கும் நாங்கள் ஹரக்கத்துகளில் ஃபத்ஹா, கஸ்ரா, ஃபத்ஹா செய்யப்பட்ட ஒரு எழுத்து, இரண்டு எழுத்து, மூன்று எழுத்துக்கள் எப்படி சொல்கிறது, அதே போல் கஸ்ரா செய்யப்பட்ட ஒரு எழுத்து, இரண்டு எழுத்து, மூன்று எழுத்துக்கள் எப்படி சொல்கிறேன்னு பார்த்தோம். இப்போ நாங்கள் பார்க்க போகிறது வந்து லம்மா. லம்மா செய்யப்பட்ட ஒரு எழுத்து, இரண்டு எழுத்து, மூன்று எழுத்துக்கள் எப்படி சொல்கிறேன்னு நாங்கள் பார்ப்போம். லம்மா இந்த குறியீட்டுக்கு தான் நாங்கள் சொல்கிற இப்படி வாரத்துக்கு இப்படி ரவணா வந்து இப்படி வந்தேன்னு சொன்னால் இதுக்கு சொல்லுவோம் நாங்கள் லம்மா. லம்மா. ஹம்சா லம்மா உ, பா லம்மா பு, தா லம்மா து அப்படி சொல்லவும் மேலும். அது இல்லாமல் நாங்கள் இப்படி சொல்கிறது மிச்சம் நான் முன்னுக்கு சொன்னது போல் உ, பு, து இந்த மெத்தட்லேயே நாங்கள் சொல்லி பழகிட்டோம்னு சொன்னால் ரெண்டு எழுத்து மூன்று எழுத்துக்கள் அப்படி சொல்கிறதுக்கு எங்களுக்கு லேசாக இருக்கும். உ, பு, து, சு, ஜு, ஹு, ஹு, து, து, ரு, ஜு, சு, ஷு, சு, லு, து, லு, உ, உ, ஃபு, கு, கு, லு, மு, நு, வு, ஹு, உ, யு. அடுத்த பக்கத்தை பாருங்கள், 59ஆம் பக்கம். இதுலேயும் எங்களுக்கு அந்த ஒற்றை எழுத்துக்கள், அதாவது ஒற்றை எழுத்தில் ஒரு எழுத்தில் லம்மா வந்தால் எப்படி சொல்கிறேன்னு தான் என்ன செஞ்சிருக்கிறாங்க, எங்களுக்கு தந்திருக்கிறாங்க. இதை நாங்கள் பார்ப்போம். சு, மு, ஹு, ஓ, கு, து, து, நு, யு, சு, து, லு, உ, ஜு, ஃபு, உ, ஷு, ஜு, லு, ஹு, லு, உ, து, ரு, சு, வு, பு, ஹு, கு, லு, நு, ஜு, ஜு, சு, பு, உ, து, ஹு, து, யு, து, ஹு, லு, ரு, உ, து, வு, சு, லு, உ, து, து, ரு, சு, பு, கு, ஜு, சு, யு, ஹு, ஹு, து, உ. இந்த அடிப்படையில் நாங்கள் இந்த எழுத்துக்களை சொல்லிட்டோம்னா சரி. ஜஸாக்கல்லாஹ்.